தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மாற்கு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் ஏழு, இறைவசனங்கள் ஒன்று முதல் பதிமூன்று முடிய. ஒரு நாள் பரிசேயரும் எருசலேமிலிருந்து வந்திருந்த மறைநூல் அறிஞர் சிலரும் இயேசுவிடம் வந்து கூடினர். அவருடைய சீடருள் சிலர் தீட்டான, அதாவது கழுவாத கைகளால் உண்பதை அவர்கள் கண்டார்கள். பரிசேயரும், ஏன் யூதர் அனைவருமே தம் மூதாதையர் மரபை பின்பற்றி கைகளை முறைப்படி கழுவாமல் உண்பதில்லை, சந்தையிலிருந்து வாங்கியவற்றை கழுவிய பின்னரே உண்பர். அவ்வாறே கிண்ணங்கள், பரணிகள், செம்புகள் ஆகியவற்றை கழுவுதல் போன்று அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய மரபுகள் இன்னும் பல இருந்தன. ஆகவே பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் அவரை நோக்கி, உம் சீடர் மூதாதையர் மரபுப்படி நடவாமல் தீட்டான கைகளால் உணவு அருந்துவதேன் என்று கேட்டனர். அதற்கு அவர், வெளிவேடக்காரர்களாகிய உங்களைப் பற்றி எசாயா பொருத்தமாக இறைவாக்கு உரைத்திருக்கிறார். இம்மக்கள் உதட்டினால் என்னை போற்றுகின்றனர், இவர்கள் உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலையில் இருக்கிறது. மனித கட்டளைகளை கோட்பாடுகளாக கற்பிக்கின்றனர். இவர்கள் என்னை வழிபடுவது வீண் என்று அவர் எழுதியுள்ளார். நீங்கள் கடவுளின் கட்டளைகளை கைவிட்டு மனித மரபை பின்பற்றி வருகிறவர்கள் என்று அவர்களிடம் கூறினார். மேலும் அவர், உங்கள் மரபை நிலைநாட்ட கடவுளின் கட்டளைகளை வெகு திறமையாக புறக்கணித்து விட்டீர்கள். உன் தந்தையையும் தாயையும் மதித்து நட என்றும், தந்தையோ தாயையோ சபிப்போர் கொல்லப்பட வேண்டும் என்றும் மோசே உரைத்திருக்கிறார் அல்லவா? ஆனால் ஒருவர் தம் தாயையோ தந்தையோ பார்த்து, நான் உமக்கு தர கடமைப்பட்டிருக்கிறது கொர்பான் ஆயிற்று, அதாவது கடவுளுக்கு காணிக்கையாயிற்று என்றால், அதன்பின் அவர் தம் தாய் தந்தைக்கு எந்த உதவியும் செய்ய நீங்கள் அனுமதிப்பதில்லை. இவ்வாறு நீங்கள் பெற்றுக்கொண்ட மரபின் பொருட்டு கடவுளின் வார்த்தையை பயனற்றதாக்கி விட்டீ விடுகிறீர்கள். இதுபோல நீங்கள் பலவற்றை செய்கிறீர்கள் என்று அவர்களிடம் கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் ஐந்தாம் வாரம் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இந்த நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் எல்லாரையும் திட்டுறாரு. ஓகேங்களா? என்னத்துக்கு திட்டுறாரு? நீ வந்து நான் மரபுகளை கடைபிடிக்கிறேன், கோயிலுக்கு போகிறேன், ஞாயிற்றுக்கிழமைனா கோயிலில் கோயிலுக்கு போகாமல் இருக்கிறது இல்லை, கடன் திருநாட்களில் பூசைக்கு போகிறேன், நன்மை வாங்குறேன் அப்படி இப்படின்னு சொல்கிறீங்களே, ஆனால் பாவம் செய்யாமல் இருக்கீங்களா? உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் அன்பு செய்கிறீங்களா அப்படின்னு நம்மளை பார்த்து கேட்குறாரு. ஓகேங்களா? கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் உதவி செய்கிறீங்களா? சகோதர சகோதரிகளுக்கு ஏதாவது உதவி செய்கிறீங்களா? ஓகேங்களா? அப்பா அம்மாவெல்லாம் மதித்து நடக்கிறீங்களா? ஓகேங்களா? அதெல்லாம் நம்மளை பார்த்து என்ன பண்ணுறாரு? கேட்குறாரு. வயது முதிர்ந்த தாய் தகப்பனை ஒழுங்காக பார்த்துக்கிறீங்களா? இல்லை. யார் ஒழுங்காக பார்த்துக்கிறீங்க? அவங்களுக்கு ஏதாவதுனா மாத்திரை வாங்கி கொடுத்தா போதும், காசு கொடுத்து மாத்திரை வாங்கி கொடுத்தா போதும் அப்படின்னு தான் இருக்கிறீங்களே தவிர, யாரெல்லாம் அவங்களோட மனதுக்கு ஆறுதலாக நடந்துக்கிறீங்க, உடலுக்கு ஆறுதலாக நடந்துக்கிறீங்க. ஓகேங்களா? ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகிறதும் சரி, மருந்து வாங்கி கொடுக்குறதும் சரி நடந்துக்கிறீங்க. ஆனால் அவங்களுடைய உள்ளத்துக்கு ஆறுதலாக நடந்துக்கிறீங்களா? நினச்சி பாருங்கள். ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி நாம் புனித லூர்து அன்னையுடைய, தூய லூர்து அன்னையினுடைய விழாவை வந்து நம்ம கொண்டாடுறோம். ஓகேங்களா? ஸோ நம்ம எல்லாருக்குமே லூர்து மாதாவை ரொம்ப பிடிக்கும். ஓகேங்களா? ஏன்னா அவங்க எங்கே இருப்பாங்க? எப்பயுமே அவங்க மலை மேலே தான் காட்சி கொடுப்பாங்க. ஓகேங்களா? மலை, நம்ம கிறிஸ்துவ மலைகள்லாம் எங்கெங்கே இருக்கோ அந்த மலை மேலெலாம் யார் இருப்பாங்க? நம்ம லூர்து மாதா இருப்பாங்க. ஒருவேளை கீழே மலை மேலே இல்லைனாலும் கீழே இருந்தாலும் ஒரு மலை மாதிரி ஒரு கு குகை மாதிரி ஒன்று ரெடி பண்ணி அதில் யாரை வச்சுருப்பாங்க? நம்முடைய லூர்து மாதா சுரூபத்தை வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? நம்ம லூர்து மாதா கிட்ட வேண்டுனீங்கன்னா கண்டிப்பாக அவங்க இறைவனிடம், இயேசு கிறிஸ்துவிடமிருந்து நமக்கு நிறைய விஷயங்களை வந்து பெற்றுக் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ முடிஞ்சால் இன்றைய நாளில் போயிட்டு லூ லூர்து மாதா கிட்ட போயிட்டு ஒரு ஜெபமாலை ஒப்பு கொடுத்து ஃபுல்லாக ஜெபிச்சு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பற்றி கேளுங்க. கண்டிப்பாக நம்ம லூர்து மாதா பெற்று கொடுப்பாங்க. ஓகேங்களா? அந்த நம்பிக்கையோடு இந்த நாளை வந்து நாம் என்ன பண்ணணும்? முழுமையாக கடவுளுக்கு அர்ப்பணித்து சரியான நாளாக நம்ம கொண்டு போவோம். ஓகேங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.